இன்றைக்கி நம்ம 3 விதமான தொக்கு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பச்சை மிளகா தொக்கு, அடுத்தது கருவாடு நெத்திலி கருவாடு தொக்கு, மூணாவது புளிச்சக்கீரை தொக்கு. மூணுமே ஒரு வாரம் வரைக்கும் வெளியில் வச்சு சாப்பிட்லாம். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ பச்சை மிளகாவை காம்பெல்லாம் கிள்ளிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு பார்க்க ஆரம்பிச்சிடலாமா? இப்போ நல்லெண்ணெயை இதில் நம்ம ஒரு நல்ல 2 குழிக்கரண்டி அளவு ஊற்றிருக்கிறேன். இப்போ கொஞ்சமாக இதில் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் கொஞ்சம் பொரிஞ்ச உடனே கொஞ்சம் உளுந்து இதில் சேர்த்துக்கலாம். அதுக்கு பிறகு மூணாவதாக லாஸ்ட்டாக நம்ம கடுகு சேர்க்க போகிறோம். கடுகு ஃபஸ்ட்லேயே சேர்த்துட்டோம்னா சீக்கிரமாக வெடித்து கசப்பு தன்மை வந்துடும். அதனால தான் ஃபஸ்ட்லேயே நம்ம கடுகை சேர்க்க வேணாம். இப்போ நம்ம கழுவி தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுருக்கிற இந்த பச்சை மிளகாவை சேருங்க. சேர்த்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இல்லைனாக்கா பட்டு பட்டுன்னு நமக்கு தெரித்து பச்சை மிளகா அப்படியே கீரல் விட்டுட்டு அதில் இருக்கிற விதெல்லாம் நமக்கு வெளியே வந்துடும். பச்சை மிளகாவில் இருக்கிற விதை நமக்கு வெளியே வரவே கூடாது. அதனால தான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு கல் உப்பு சேர்த்துருக்கிறேன். நம்ம கல் உப்பு தொக்குக்கு ஊறுகாய்க்கு இதெல்லாம் சேர்க்கும் போது சீக்கிரம் கெட்டு போகாமையே இருக்கும். இப்போ இதில் சின்ன வெங்காயம் இதில் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துருக்கிறேன். நம்ம எந்த அளவுக்கு பச்சை மிளகாய் எடுத்துருக்கோமோ அதே அளவுக்கு சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து இந்த பச்சை மிளகாய் தொக்கு செய்யும்போது நம்ம பச்சை மிளகாவை அப்படியே அந்த காரத்துக்காக சாப்பிடாம தனியாக ஒதுக்கி வச்சுட்டு இந்த சின்ன வெங்காயத்தை மட்டும் எடுத்து தொட்டுக்கிட்டு நம்ம சாப்பிட்லாம். ரொம்ப அதிகமான காரம் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த பச்சை மிளகாவை தொட்டுக்கிட்டு கூட நம்ம பழைய சோறை சாப்பிட்றது மாதிரி சாப்பிடுவாங்க. இப்போ இதில் நல்ல ஒரு லெமன் சைஸில் புளியை கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அதாவது 300 ml தண்ணி புளியை கரைச்சதுக்கு நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இப்போ அதை கரைச்ச புளியை இதில் சேர்த்துக்குவோம். நமக்கு இது பார்த்திங்கனாக்கா அப்படியே வாயில் எடுத்து வச்சு சாப்பிடும்போது காது வழியாக புகை வரும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்கும் இந்த தொக்கு. இப்போ இதில் மஞ்சள் சேர்த்துருக்கிறேன். அது கூடவே பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இதை அப்படியே மூடி வச்சு கொஞ்ச நேரம் இதை வேக விட்டது மாதிரி அப்படியே வேக வைங்க. இப்போ நம்ம கடைசியாக ஒரு 5 நிமிஷம் கழித்து இதை திறந்துருங்க. திறந்து எடுத்துகிட்டு கிண்டி விட்டு பாருங்கள், நமக்கு கலர் அழகாக மாறி போயிருக்கும். இதில் மிளகாய்த்தூள்லாம் சேர்த்துறாதீங்க. இதில் பாருங்கள், இந்த மிளகா அப்படியே நமக்கு சப்புன்னு வத்தி போனது மாதிரி இருக்குது. இப்போ இந்த சமயத்தில் ஒரு 3/4 ஸ்பூன் அளவு சர்க்கரை இது கூட சேர்க்குறேன். சர்க்கரை சேர்க்கும்போது நமக்கு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு கொஞ்சம் கூடுதலாக நமக்கு தூக்கி காட்டுறது மாதிரி இருக்கும். கலரும் பார்த்திங்கனாக்கா நல்லா உங்களுக்கு டார்க்கு கலராக உங்களுக்கு மாறிடும். சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இது உள்ளே உள்ள விதை நமக்கு வெளியே வந்தால் தான் காரம் அதிகமாக தெரியும். இப்போ காரம் அதிகமாகவே இருக்காது. நீங்கள் சாப்பிடும் போது இதை அப்படியே நீங்கள் ஒரு வாரம் வரைக்கும் வெளியில் வச்சு சாப்பிட்லாம். சூடு பண்ணி சூடு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அப்படியே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருந்தா ஒரு மாதம் வரைக்கும் நமக்கு கெட்டு போகாது. இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இந்த மாதிரி நெத்திலி கருவாடு தொக்கு. ரொம்ப பொடி நெத்திலி கருவாடு எனக்கு கிடச்சிச்சு. இந்த மழை நேரத்துக்கு சூடாக சோறை ஆக்கி இதில் நல்லா ஒரு கரண்டி எடுத்து போட்டு அதையே பிசைஞ்சு வேறு எந்த தொட்டுக்கையும் நமக்கு தேவையில்லை. இது மட்டுமே நம்ம அள்ளி வச்சு அரைப்படி சோறை உங்களாம், அந்த அளவுக்கு இருக்கும் இந்த டேஸ்ட்டு. இப்போ நான் 2 குழிக்கரண்டி அளவு நல்லெண்ணெயை இதில் ஊற்றிருக்கிறேன். நல்லெண்ணெய் பாருங்கள், இந்த மாதிரி நுர வரும்போதே நல்லெண்ணெய் நமக்கு நல்லா மணத்துக்கிட்டு வர்றது மாதிரி இருக்கும். இப்போ இதில் வெந்தயம் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா ஒரு சின்ன கோப்பையால் ஒரு கோப்பை அளவு சின்ன வெங்காயமும் அதே அளவில் பூண்டு, நாட்டு பூண்டு பொடி பூண்டு இருந்துச்சு அதையும் சேர்த்துருக்கிறேன். பெரிய பூண்டாக இருந்துச்சுனாக்கா ரெண்டு ரெண்டாக நீங்கள் நறுக்கி போட்டுக்கோங்க. இப்போ இதில் கருவேப்பிலை, கொஞ்சமாக மஞ்சள் தூள், அதாவது ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கிறேன். மிளகாய் தூள் நல்லா ஒரு ஸ்பூன் அளவு, டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன். நல்லா காரமாகவும் இருக்குன்னு நல்லா புளிச்சு உரைச்சிட்டு இந்த குழம்பு நம்ம தொட்டுக்கிட்டு சாப்பிடும்போது அப்படி தான் இருக்கும். இப்போ இதில் 2 தக்காளியை நான் மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்குவோம். தக்காளி நம்ம முழுசாக போடும்போது சீக்கிரம் நமக்கு இது கெட்டு போகிறது மாதிரி இருக்கும். அதனால தான் இதை அரைச்சிட்டு நம்ம சேர்க்கும் போது அப்படியே சத சதண்டு அப்படியே ஒரு ஊறுகாய் பதத்துக்கு நமக்கு வந்துடும். இப்போ கழுவி எடுத்து வச்சுருக்கிற நெத்திலி கருவாடை இது கூட சேர்த்துக்குவோம். நல்லா ஒரு 1 மணி நேரம் நெத்திலி கருவாடை ஊற வச்சுருங்க. ஊற வைக்காமல் நீங்கள் கழுவி எடுத்தீங்கன்னாக்கா நம்ம இந்த தொக்கு செய்யும்போது அந்த தலைக்கும் கீழ் பகுதியில் நம்ம முள் எடுத்திருப்போம். அந்த பக்கம் முள் நமக்கு வாயில் படுறது மாதிரி இருக்கும். அதனால் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா அந்த சட்டிலேயே உரசி 2 தடவை 3 தடவை கழுவிட்டு அதுக்கப்புறம் இந்த நெத்திலி கருவாடை இதில் சேருங்க. இப்போ பாருங்கள், நல்லா திக்காக அப்படியே நல்லா சுண்டி வந்துடுச்சு. இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற புளிக்கரைசலை இதில் ஊற்றிக்குவோம். புளின்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு லெமன் சைஸ் அளவு புளி எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக ஒரு 100 ml அளவு தண்ணியில் ஒரே ஒரு தடவை மட்டும் கரைச்சிருக்கிறேன். அந்த கரைச்ச புளியை ரெண்டாவது தடவை கரைச்சி ரசத்துக்கு நம்ம ஊற்றிக்கலாம். வேஸ்ட்டு பண்ண வேணாம் அந்த புளியை. இப்போ பாருங்கள், அப்படியே நம்ம மூடி வச்சுருவோம். புளியோட பச்சை வாசனை நமக்கு போயிடும். இப்போ லேசாக நம்ம அடி பிடிச்சிருக்கா அப்படின்னு பார்த்துட்டு கிண்டி விட்டுட்டு அப்படியே சிம்மில் நீங்கள் ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. இப்போ மூடியை திறந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கத கதண்டு அப்படியே சுற்றி உங்களுக்கு எண்ணெய் அப்படியே விட்டுட்டு இந்த நெத்திலி கருவாடு ஆஹா இப்போவே எடுத்து வச்சு நம்ம சாப்பிட்லாம் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மறுபடியும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன், இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு தொடர்ந்து பாருங்கள். இப்போ அடுத்ததாக பார்க்க போகிறது புளிச்சக்கீரை தொக்கு. புளிச்சக்கீரை தொக்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு நம்ம கஞ்சி சோறுலேருந்து நம்ம இட்லி தோசை இப்படி எல்லாத்துக்குமே நம்ம தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவு உளுந்து, அரை ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, 1/4 ஸ்பூன் அளவு வெந்தயம், இது மூணையும் நல்லா உங்களுக்கு ஒரு கலர் கொஞ்சம் மாறுற அளவுக்கு வறுத்துக்கங்க. ரொம்ப சிகப்பாலாம் வறுக்க வேணாம். இப்போ அது தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ அடுத்ததாக ஒரு 2 குழிக்கரண்டி அளவு நான் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ நம்ம செஞ்சுருக்கிற 3 தொக்குக்குமே நல்லெண்ணெய் மட்டும்தான் நான் யூஸ் பண்ணுறேன். ஏன்னா ஒரு வாரத்துலேருந்து நமக்கு ஒரு மாதம் வரைக்கும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து நம்ம தொட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பூண்டு நான் முழு பூண்டை உரித்து எடுத்துருக்கிறேன். இப்போ அதை நம்ம எண்ணெயில் வறுப்போம். லேசாக டப்பு டப்புன்னு பொரியிறது மாதிரி இருக்கும், அதுதான் பதம். இப்போ தனியாக இதையும் எடுத்து வச்சுக்குவோம். பூண்டு நாட்டு பூண்டாக இருக்கிறதுனால இன்னும் நமக்கு நல்ல காரமாகவும் இருக்கும், நல்ல வாச மணமாக நமக்கு இந்த தொக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இதில் ஒரு 5 காஞ்ச மிளகாயை இதில் சேர்த்துருக்கிறேன். இதில் 10 காஞ்ச மிளகாய் சேர்த்திங்கனாக்கா ரொம்ப நல்லது. நான் காரம் அதிகமாக சேர்க்காததுனால ஒரு 5 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். ஏன்னு சொன்னாக்கா ஒரு கட்டு நான் இதில் புளிச்சக்கீரை எடுத்துருக்கிறேன். ஒரு கட்டுக்கு ஒரு 10 காஞ்ச மிளகாய் சரியான அளவு. நல்ல காரசாரமாக தொக்கு சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் இந்த மாதிரி மிளகா அதிகம் சேர்த்து நம்ம செஞ்சோம்னாக்கா கண்டபடி திட்டுவாங்க. அதனால் நான் மிளகாவை கொஞ்சம் கம்மியாகவே நான் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த சுத்தம் பண்ணி கழுவி நம்ம ஒரு தடவைக்கு ஒரு 3 தடவை அலசி எடுத்துருக்கிற இந்த புளிச்சக்கீரையை இதில் சேர்த்துக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கட்டு புளிச்சக்கீரை இதில் சேர்த்துருக்கேன். இந்த கீரையோட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் இப்படி வதக்கும் போதே இந்த அளவுக்கு நமக்கு அப்படியே கொல கொலண்டு அப்படியே நமக்கு சுருங்கி அப்படியே வந்துடும். இப்போ இதில் ஒரு கொஞ்சமாக புளி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் பழைய புளி இதில் சேர்த்து செய்யும்போது இந்த தொக்குலாம் நமக்கு வயிற்றுக்கு எந்த மிஸ்டேக்கும் நமக்கு செய்யாது. ஒரு வாரம் வரைக்கும் அப்படியே இருக்கும் நமக்கு. இப்போ அடுப்பை அப்படியே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த மாதிரி வறுத்து வச்சுருக்கிறத மிக்சியில் அரைச்சி எடுத்துக்குவோம். அதுக்கு பிறகு இதையும் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருவோம். இப்போ தாளிக்கிறதுக்கு அதே மாதிரி 2 குழிக்கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். நம்ம எந்த அளவுக்கு இதில் எண்ணெய் ஊற்றி தாளிக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு சீக்கிரம் கெட்டு போகாமல் இந்த தொக்கு ஊறுகாய் எல்லாமே இருக்கும். நல்லா சூடு வரணும். சூடு வந்த பிறகு கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் பெருங்காயம் நல்லா ஒரு அரை ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துருக்குறேன். இதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் லேசாக இதை வதக்கி விட்டுக்குவோம். உப்பு இப்போ தான் நான் சேர்க்குறேன். ஃபஸ்ட்டில் உப்பு சேர்க்கல. ஏண்டா கீரை நமக்கு அதிகமாக அளவில் இருக்கிறது மாதிரி தெரியும். அப்போ நமக்கு அதுக்கப்புறம் சுருங்கினதுக்கு பிறகு உப்பு நமக்கு அதிகமாக போயிடும். அதனால இந்த சமயத்தில் நான் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற இந்த கீரையை இது கூட சேர்த்துக்குவோம். அதுக்கப்புறம் மசாலாவையும் இதில் சேர்த்துக்குவோம். அவ்வளோதான். இப்போ நல்லா சுருள நம்ம ஒரு 5 நிமிஷம் இதே மாதிரியே கிண்டி சிம்மில் வச்சு நம்ம அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுருவோம். சூப்பராக நமக்கு புளிச்சக்கீரை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோவும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுடுங்க. புளிச்சக்கீரை கிடச்சிச்சினாக்கா நீங்கள் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரியா?